அனைவருக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்க இருக்கு. சித்திரை மாதத்தில் வரும் குரு பகவான் மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். சனி பகவான் கும்ப ராசியில பயணம் செய்வார். குரோதி ஆண்டில் கிரகங்களின் மாற்றங்களால் 12 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசிக்காரர்களுக்கு வாக்குறுதி என்பது சத்தியத்துக்கும் மேலானது என்பதை உணர்ந்த நீங்கள் சொன்ன சொல் தவற மாட்டீங்க. இனி வார்த்தைகள் இரும்பு கதவை திறந்துவிடும் என்பதை புரிந்து நீங்கள் சுவையான பேச்சில் சொக்க வைப்பீங்க. இந்த புத்தாண்டு உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் சந்திரன் நிற்கும் நேரத்தில் பிறப்பதால் அடிப்படை வசதிகள் உயரும், புதிய திட்டங்கள் நிறைவேறும். சாதுரியமாக பேசி பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பிப்பீங்க. கைமாற்றாகவும் கடனாகவும் வாங்கியிருந்த பணத்தை திரும்பி தருவீங்க. பிள்ளைகளால் அந்தஸ்து உயரும். பூர்வீக சொத்துல சேர வேண்டிய பங்கை கேட்டு வாங்குவீங்க. சமுதாயத்தில் உங்களுக்கு பெரிய அந்தஸ்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11வது வீட்டில் தொடர்வதால் திடீர் யோகம், பணவரவு உண்டாகும். பொது விழாக்கள், கல்யாணம் போன்ற விஷயங்களை நீங்கள் முன்னுரிமைப்படுத்தி நடத்துவீங்க. புதன் 8ல் மறைந்திருக்கும் நேரத்தில் இந்த ஆண்டு பிறப்பதால் நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உங்களுக்கு கூடும். அனாவசியமாக யாருக்கும் எந்த உறுதிமொழியும் தர வேண்டாம். உங்கள் மீது சிலர் வீண் பழி சுமத்துவாங்க. சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நட்பு வட்டாரத்தில் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீங்க. அது மட்டும் இல்லாமல் வெளி உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. கடன் கிடைத்து புது வீடு கட்ட தொடங்குவீங்க. உங்கள் மகளுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து வரன் அமையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை சாதித்து காட்டுவதில் வல்லவர்களாக நீங்கள் இருப்பீங்க. சிறந்த பேச்சாளர், சுற்றி இருப்பவர்களின் நன்மைக்காக தன்னை அர்ப்பணித்து கொள்ளும் நீங்கள் பல நேரங்களில் தாமரை இலை தண்ணீர் போல இருப்பீங்க. உங்கள் ராசியை சுக்கிரனும் புதனும் பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த புத்தாண்டு பிறப்பதால குடும்பத்தில் அமைதி நிலவும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். கல்யாண முயற்சிகள் கைகூடும். வாகனங்கள் வாங்குவீங்க. பாதியிலேயே நின்ற வீடு கட்டும் பணி இனி தொடரும். உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் நிற்கும் போது இந்த ஆண்டு பிறப்பதால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பிரபலங்களின் பட்டியலில் நீங்கள் இடம் பிடிப்பீங்க. பணம் வர தொடங்கும். வழக்கு சாதகமாகும். வருடம் பிறக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ராசிக்கு 8ல் செவ்வாய் மறைந்திருப்பதால சின்ன சின்ன விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் மனக்கசப்புகள் வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
மிதுன ராசிக்காரர்களுக்கு நுனி மரத்தில் அமர்ந்து கொண்டு அடிமரத்தை வெட்டக்கூடாது என்பதை அறிந்த நீங்கள் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்காதவர்கள். செய்நன்றி ஒருபோதும் மறவாத நீங்கள் தன்னை எதிரியாக நினைத்தவர்களுக்குமே நல்லது நினைக்கும் குணம் கொண்டவர்கள். உங்கள் ராசிக்கு தைரிய வீட்டில் இந்த ஆண்டு பிறப்பதால எதையும் தள்ளி போடாமல் தெளிவாக முடிவெடுப்பீங்க. இரத்த அழுத்தம், நீரிழிவு நோயால் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இளைய சகோதரர் வகையில் இருந்த சிக்கல்கள் தீரும். பூர்வீக சொத்து பங்கு கேட்டு வாங்குவீங்க. இந்த ஆண்டு தொடக்கம் முதல் 30/4/2024 வரை குரு பகவான் உங்கள் ராகு ராசிக்கு பார்ப்பதால வலுவாக இருக்கக்கூடியதாக இருக்கு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணம் கைக்கு வரும். மூத்த சகோதரர் உதவ முன் வருவார். பெரிய பதவிகள் தேடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு கட்டும் பணிகளை தொடங்குவீங்க. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். பழைய கடன்களில் ஒரு பகுதியை தீர்க்க வழி பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடக ராசிக்காரர்களுக்கு எடுத்தோம் கவுத்தோம் என்றில்லாத சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உணர்ந்து சமயோகித புத்தியுடன் பேசும் நீங்கள் அடக்கி எழுபவர்கள். தும்பை பூ போல சிரிப்பு, துடிப்பான செயல்திறனும் கொண்ட நீங்கள் நம்பி வந்தவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டீங்க. உங்கள் ராசிக்கு தனம் வீடான இரண்டாம் வீட்டில் இந்த புத்தாண்டு பிறப்பதால சேர்ந்து முடிவெடுப்பீங்க. ஒத்து வராத, உதவாத, உண்மை இல்லாத உறவுகளை ஒதுக்கி தள்ளுவீங்க. புதியவர்கள் அறிமுகமாவாங்க. சில காரியங்களை போராடி முடிவெடுக்க வேண்டிய வரும். பிரபலங்களை பகைத்து கொள்ளாதீங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்கள். பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். லாப வீட்டில் அமர்வதால் குரு பகவான் உங்களுக்கு எதிர்பாராத திடீர் பணவரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்லதோ அல்லதோ முடிவெடுத்து விட்டால் முன்வைத்த கால பின் வைக்காமல் முடித்து காட்டுவதில் வல்லவர்கள். எங்கும் எதிலும் முதலிடம் பிடிக்கும் எண்ணம் நீங்கள் யாருக்கும் எதற்காகவும் உங்களின் கொள்கைகளை விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்கள் ராசிக்கு புதனும் சுக்கிரனும் சாதகமான வீட்டில் நின்று கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த புத்தாண்டு பிறப்பதால் நண்பர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். காற்றோட்டம், தண்ணீர் வசதி அதிகமுள்ள வீட்டுக்கு மாறுவீங்க. நிலுவையில் இருந்த வழக்குல நல்ல தீர்ப்பு உங்களுக்கு வரும். வேற்று இனத்தவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ கோவிலை நீங்கள் புதுப்பிப்பீங்க. மிகப்பெரிய ஒரு யோகமான காலமாக தான் இந்த புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகளை கண்டு அலட்டி கொள்ளாத நீங்கள் எதுவாக இருந்தாலுமே சந்திக்க ஒருபோதும் தயங்க மாட்டீங்க. எளிமையான வார்த்தைகளையும் யதார்த்தமான பேச்சையும் கொண்ட நீங்கள் மனசாட்சிக்கு மதிப்பளித்து நடப்பவர்கள். சுக்கிரனும் புதனும் சாதகமான நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த ஆண்டு பிறப்பதால பிரச்சனைகளை சமாளிக்க தைரியம் பிறக்கும்.
கோபம் குறையும், செலவுகள் அடுத்தடுத்து வரும், குடும்பத்தில் சந்தோஷம் வரும். உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் இந்த ஆண்டு பிறப்பதால் செலவுகள் உங்களை துரத்தும், பயணங்களும் அலைச்சல்களும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயின் பெருமையும் அருமையும் அறிந்த நீங்கள் தாய்நாட்டை நேசிப்பவர்கள். உடுத்தும் உடையையும் உள்ளிருக்கும் மனதையும் வெள்ளையாக வைத்து கொள்ளும் நீங்கள் யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டீங்கள். உங்கள் ராசிக்கு 11வது வீட்டில் இந்த புத்தாண்டு பிறப்பதால் அதிரடி மாற்றங்கள் உண்டாகும். முடக்கி கிடந்த நீங்கள் முழு மூச்சுடன் பாடுபட்டு முன்னேறுவீங்க. அடிப்படை வசதிகள் பெருகும், எதிர்பார்த்த பணவரவு உண்டு, பிரபலங்களின் உதவிகள் கிடைக்கும், குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் விரைந்து முடியக்கூடிய ஒரு காலகட்டம். புதிதாக நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகமான காலமாக இந்த ஆண்டு இருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் முதல் அறிவியல் வரை அனைத்தையும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய நீங்கள் நியாயத்தின் பக்கம் நிற்பவர்கள். மென்மையும் விட்டு கொடுக்கும் மனமும் எல்லோருக்கும் உதவும் குணமும் கொண்ட நீங்கள் மற்றவர்களை வழி நடத்துவதில் வல்லவர்கள். உங்களுக்கு 10வது ராசியில இந்த புத்தாண்டு பிறப்பதால பதவி கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு எதிர்பார்த்தது போல வேலை அமையும். அதிகார பதவியில இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். குரு பகவான் 3/4/2024 வரை உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் மறைந்திருப்பதால் சில நேரங்களில் வீண் டென்ஷன், மன உளைச்சல், வேலை சுமை, வீண் பழி, செரிமான கோளாறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு சேமித்து வைத்த தேனீகளை போல செலவழிப்பதில் ஒட்டகத்தை போலமும் குணம் கொண்ட நீங்கள் சரியென்ன பட்டதை செய்வீங்க. சகுதியில் கல்லை விட்டெறிந்தால் அது தன்மேல் தான் தெரிக்கும் என்பதை உணர்ந்த நீங்கள் கெட்ட நண்பர்களை அறவே ஒதுக்கி வைத்து விடுவீர்கள். உங்கள் ராசிக்கு 9வது ராசியில இருந்து இந்த புத்தாண்டு பிறப்பதால் முடங்கி இருந்த நீங்கள் விஸ்வரூபம் எடுப்பீங்க. எதிர்பார்த்தது காத்திருந்த அனைத்து தொகையும் உங்கள் கைக்கு வந்து சேரும். எந்த காரியத்தை தொட்டாலுமே நன்றாக இருக்கும். முடிவுகள் உங்களுக்கு மோசமாக இருந்தாலுமே நீங்கள் வருந்திய நிலை மாறும். பிள்ளைகளால் கவலைகளும் செலவுகளும் வந்த நிலை மாறி இனி அவர்களால் மரியாதை கூடக்கூடிய ஒரு காலகட்டம். மகர ராசிக்காரர்களுக்கு பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை ஏற்று சாதித்து காட்டுவதில் வல்லவர்களாக நீங்கள் சிறந்த பேச்சாளர்கள். அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டும் நீங்கள் அன்பின் அடையாளமாக இருப்பீங்க. ராசிக்கு லாப வீட்டில் சுக்கிரனும் புதனும் நிற்கும் போது இந்த ஆண்டு பிறப்பதால் உற்சாகமாக பல வேலைகளை விரைந்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். வீடு கட்ட பிளான் உங்களுக்கு ரொம்பவே சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னே சொல்லலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் எடுத்தோம் கவுத்தோம் என்றில்லாத சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உணர்ந்து சமயோகித புத்தியுடன் பேசும் நீங்கள் அடக்கி எழுபவர்கள். அமைச்சராக இருந்தாலும் ஆண்டவனாக இருந்தாலும் தவற தட்டி கேட்பவர்கள் நீங்கள். உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் சந்திரன் நிற்கும் போது இந்த புத்தாண்டு பிறப்பதால் உங்களுக்கு தனி திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த பிறக்க போகும் தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உறவினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். தம்பதிகளுக்குள் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலைகளை உணர்வாங்க. மகளின் கல்யாணத்துக்கு ஊர் மெச்சும் நடத்துவீங்க. கடனாகவும் கைமாறாகவும் பணம் புரட்டிய புது வீடு கட்டிய யோகம் உண்டாகும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். மகனுக்கு வெளிநாடு நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்கு. மூத்த சகோதரருக்கு இந்த பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்த்த விலைக்கு பழைய மனையை நீங்கள் விற்பீங்க. பயனுள்ள ஒரு வருடமாக தான் இந்த வருடம் உங்களுக்கு அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.